ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கங்க. சரிங்களா, இப்போ நம்ம காலையிலேயே புழு பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். புழு பறித்து புழு மண்புழு தெரியுமில்ல, எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மண்புழு மண்ணில் தோண்டி மண்புழு நிறையா பறிச்சிட்டு வந்தாச்சு. இந்த பிளேஸ் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, இந்த பிளேஸ் ஆற்றுக்கிட்ட தான் இருக்கிறோம். ஆற்றுல இப்போ மீன் பிடிக்க வந்துட்டோம். சரிங்களா, மீன் பிடிக்க வந்துட்டோம். இப்போ நானும் என் ஃப்ரெண்டு வந்துக்கிறோம். இனி தூண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்தா தூண்டி காமிக்கிறேன் பாருங்க. தூண்டில் போட்டு நம்ம புழுவை குத்தி போடுறோம்ல, அந்த தூண்டி. சரிங்களா, தூண்டி எப்படி தூண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரிங்களா, தூண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாம் இனிமேல் புழுவும் கொண்டாந்தாச்சு. புழுவை குக்கியில் மாட்டி, சரிங்களா, தூண்டியில் மாட்டி நாம் மீன் பிடிக்க போகிறோம். எல்லோரும் இந்த மாதிரி மீன் பிடிச்சிருக்கீங்களா இல்லையா? உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி மீன் பிடிப்பீங்க? உங்கள் ஊர்லேயும் ஆறு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கடைசி வரைக்கும். ஏன் அப்படின்னா, நாங்கள் மீன் பிடிச்சோமா பிடிக்கலையா, இல்லை சின்ன மீன் குஞ்சு மீன் பிடிச்சோமா, பீ ஜிலேபி பிடிச்சோமா, இல்லை பெரிய ஜிலேபி பிடிச்சோமா, கெண்டை பிடிச்சோமா, ஆரான் பிடிச்சோமா, என்ன பிடிச்சோம், என்ன மீன் பிடிச்சிருக்குறோம் அப்படிங்கிறத கடைசியாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா, கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்படியே மீன் பிடிக்கும் விருப்பமுள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா, கண்டிப்பாக. நம்மளுக்கு ஃபிஷ்ஷுனா சூப்பராக அருமையாக பிடிக்கும். ஃபிஷ்ஷுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், மீன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா, கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள், இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மீன் பிடிக்கலாம். சரிங்களா, மீன் பிடிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா, என்னடா வள வள வளன்னு இழுத்துக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை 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 இல்லை. சரிங்களா, அதனால் கண்டிப்பாக இப்போ வீடியோக்குள்ளே போகிறோம் வாங்க.
இந்த டப்பாவில் தாங்க புழு இருக்குது. புழு பாருங்கள், புழுவு பாருங்கள், மண்புழு பார்த்தீங்களா, எத்தனை புழு இருக்குது, நிறையா பறிச்சிட்டு வந்தாச்சு. இந்த புழு எல்லாம் பிடிச்சி தான் தூண்டி போட்டு மீனை பிடிக்கணும். தூண்டி குத்திட்டு இருக்கிறேன் இப்போது. தூண்டியில் குத்தியாச்சு புழுவை. பாருங்கள் எப்படி அப்படியே சுழட்டி வீசினோம்னா பார்த்துக்குங்க, ஆற்றுக்குள்ளே அதான் பாருங்க விழுந்தாச்சு. சரிங்களா, இப்படி தான் நீங்களும் மீன் பிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். போட்டாச்சு போட்டாச்சு, எப்படி சிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக கிடைக்கணும், நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம். மீன்னாலே நம்ம தான், நாம் தான் மீனே. சரிங்களா, அப்படின்னு சொல்ல மாட்டோம், இருந்தாலும் நம்ம தான் மீனே.
கடிக்குது கடிக்குது கடிக்குது.
சரிங்களா, அதனால் எங்கே குழி இருக்குது, எங்கே மேடு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
இந்த இடத்துல மீன் மாட்டிரும். கன்ஃபார்ம் மாட்டிரும் தானே மீன்.
ஏன்னா நம்ம ஊர் ஆற்றுல நம்மளுக்கே தெரியலனா எப்படி?
ஓகே.
ஓகே ஓகே, கன்ஃபார்ம் மீன் மாட்டிடும் இந்த இடத்துல.
இந்த இடமெல்லாம் நல்லா குழியாக இருக்குது. அதனால தான் வந்து அப்படியே இப்போ தான் மழை தண்ணியே குறைஞ்சிருக்குதுங்க.
கண்டிப்பாக மீன் மாட்டிடும் இந்த இடத்துல.
மழை பெஞ்சு இப்போ தான் குறைஞ்சிருக்குது.
கடிக்குது.
குறைஞ்சி அது சேறு சுற்றியும் சேறு சகதியாக இருக்குது நிற்கிற இடத்துல. அந்த இடத்துல வந்துட்டு அப்படியே இந்த இடம் ஆழமாக இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும் எங்களுக்கு.
எப்படியும் மீனை பிடிச்சி நம்ம இன்றைக்கி வறுவல் போடுறோம்.
அந்த இடத்துல இப்போ தூண்டி போட்டுக்கிறோம். லைட்டாக அடிக்குது, ஆனால் சிக்கிற பாட்டை காணோம்.
சரியா? நம்மளுக்காக இல்லைனாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக வச்சு போடணும்.
நம்மளுடைய பழைய பிளேஸில் பழைய பிளேஸ் எல்லாம் நாறிடுச்சு.
நான் பாரு, சுண்டுதா சுண்டுது சுண்டுது.
ஒன்றும் இல்லைங்க, கடிச்சிட்டு மீன் தின்னுட்டு தின்னுட்டு போகுது புழுவை.
கண்டிப்பாக இந்த இடத்துல மாட்டிடும்.
ஆனால் ஒன்றும் சிக்க மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருந்தோம்னா போர் அடிச்சிருது, சலுப்பாயிருது. போட்டதையும் டக்கு டக்கு டக்குன்னு மீன் கடிச்சதுன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாகவும் சந்தோஷமாக இருக்கும். சிக்கிடுச்சே சிக்கிடுச்சே, பாருங்க பாருங்க, முதல் மீன், முதல் முதல் மீன் பிடிச்சாச்சு பாருங்க. முத முதல்ல பிடிச்சாச்சு வந்ததையுமே.
மாட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், மாட்டிடுச்சு. தூண்டியில் மீன் மாட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எப்படி? ஆனால் இந்த மீன் ஆகாது. இந்த மீன் என்ன மீன் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
இதுதாங்க கழுவுற மீனில் நழுவுற மீன். பார்த்தீங்கல்ல எப்படி? ஏய், வாழை மீனுக்கும் விழங்க மீனுக்கும் கல்யாணம், இந்த சண்டார் பூமி கூட்டமெல்லாம் ஊர்கோளும், நடுக்கடலில் ஓடுதடா வரா மீன், எங்கள் ஊரில் இருக்குதடா வாழை மீன். பார்த்தீங்கல்ல எப்படி? இந்த மீன் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம விட்டுருவோம் ஆற்றுலையே ரிட்டனாக. ஏன்னா அது பிடிக்கிற இடத்துலையே விடக்கூடாது. இது போய் எல்லா மீனுக்கிட்டையும் சொல்லி வச்சிரும், டேய் என்னை பிடிச்சிட்டு இப்படி பண்ணிட்டாங்கடா, நான் தப்பிச்சு எப்படியோ ஒடியாந்துட்டேன் அப்படின்னு. பாருங்க எப்படி துள்ளிட்டு போகும் பாருங்க, வீசுகிறேன் பாருங்க. ஏ யா, பார்த்தீங்களா எப்படி எஸ்கேப் ஹாப்பியாக போயிருக்கும் நேரம். ஹாப்பியாக போகிறது இல்லாமல் நான் தப்பிச்சிட்டேன்டா அப்படின்ட்டு இருக்கும்.
இந்த மீனை பிடிச்சி மொத மீனை விட்டடிச்சிட்டிங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. சரிங்களா? அந்த மீனை கண்டிப்பாக நாங்கள் எங்கள் ஊரில் சாப்பிட மாட்டோம். உங்கள் ஊரில் சாப்பிடுவீங்களா அந்த மீனை? அது என்ன மீன் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இனிமேல் நம்ம பிடிக்கிற மீன் எல்லாமே நல்ல மீனாக இருந்தால் கண்டிப்பாக பிடிப்போம். இன்னைக்கு வறுவல் தான் பிரித்து மேய்வோம். சரிங்களா? வாங்க. எல்லாம் மழை வந்து சேறு சகதியாக ஏகப்பட்டது, சேறு சகதியுமாக ஆகி போச்சுங்க. சரிங்களா? சேறு சகதியுமாக இருக்குது, உருப்பட்டா சேறு சகதி. அதனால் இந்த இடத்த ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம். கல் கில்லு கொண்டாந்து போட்டு பாய் கீய் போட்டு கொஞ்சம் சேறு இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக, சரிங்களா, நீட்டாக நம்ம நின்று பிடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் நீட்டாக பண்ணிப்போம். சரிங்களா? பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் பிடிப்போம். துணி எடுத்தேன், இனி மீன் பிடிப்போம்.
பிளேஸு ரெடி ஆயிருச்சே. இப்போ நாம் மீனுக்கு இரை போடணும் லைட்டாக துளியோண்டு. ஏன்னா மீனெல்லாம் வர வைக்கணும்ல, எல்லாத்தையும் வர வைக்கணும். அதனால் ஒரு அஞ்சாறு புழு எடுத்து இறச்சிட்டோம்னா மீன் மேய்ச்சலுக்கு வந்துடும். இப்போ புழு குத்தி போட்டாச்சு பாருங்கள். புழு குத்தி போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், வெயிட் பண்ண, wait and see, wait and see. வா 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 வா, கடி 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 கடி.
நாங்கள் ரெகுலராக மீன் பிடிக்கிறதுக்கு போகிற அந்த ஸ்பாட்டில் வலையை விட்டு நாஸ்தி பண்ணிட்டாங்க. வலையை விட்டு நாஸ்தி பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல சத்தியமாக நாம் தூண்டி போட்டோம்னாலும் எவ்வளோ நேரம் பொழுதே ஆனாலும் அந்த இடத்துல சிக்காது. உள்ளே இறங்கி உழப்பிட்டாங்க. கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு, என்னடா பண்ணுறது, இப்போ நம்ம ரெகுலர் இடத்துக்கு வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு. இன்றைக்கி இப்போது மறுபடியும் வேறு ஸ்பாட் வந்துருக்கிறோம், சரிங்களா? வேறு ஸ்பாட்டில் மீன் பிடிக்க புதுசாக புது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த புது இடத்துல தான் இப்போது கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அந்த இடத்துல மீன் இனிமேல் வந்துருச்சுன்னா, மேய்ச்சலுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக சிக்கிரும். நாங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், சரிங்களா? கண்டிப்பாக மேய்ச்சலுக்கு வந்துடும். மீனை எடுத்து பிடிச்சிட்டு தான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுவேன், காட்டாமல் போக மாட்டேன், சரிங்களா? இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஊஞ்சல் சூப்பராக இருக்குதுங்க, சரிங்களா? ஊஞ்சல் அருமையாக இருக்குது. மீன் பிடிக்க வந்த இடத்துல ஊஞ்சலா ஊஞ்சல், ஊஞ்சலோ ஊஞ்சல், ஊஞ்சல் ஆடிக்கிட்டே மீன் பிடிக்கலாமாட்டிருக்குதே. எப்படி சூப்பராக இருக்குதுங்க நிஜமாலுமே. இந்த மாதிரி நான் நினச்சி கூட பார்க்கல. லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. வேறு லெவல். மீன் பிடிக்கிற இடத்துல ஊஞ்சலை ஆடிக்கிட்டு ஜாலியாக இருக்குதுங்க, செம்ம ஜாலி. இந்த மாதிரிலாம் நீங்கள் பிடிச்சிருக்கீங்களா மீன்? இது ஒரு புதுவிதமாக இருக்குது, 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 இருக்குது. இது ஒரு புதுவிதமான லொக்கேஷன், எங்களுக்கும் புது அனுபவம். மீன் கண்டிப்பாக பிடிச்சி கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறோம், சரிங்களா? பன்னிக்குட்டி வந்து நாம் மீன் பிடிக்கிற இடத்துல வந்து நாஸ்தி பண்ணுது. மீன் பிடிக்கிறதுக்கு இல்லாமல் எங்கே போனாலும் நம்மளுக்கு ஏதோ ஒரு, நம்ம வேறு லொக்கேஷன் அப்படின்னு சொன்னோம்ல, புது புது லொக்கேஷனை வந்து வந்து பார்த்துட்டோம். இன்றைக்கி புழு நிறையா புழு தின்னுட்டு தான் போகுதா வழியா. மீனை பிடிச்சி பாட்டக்கானா. ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்கலான்ட்டு வந்தது கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகி போச்சு. நம்ம பிடிச்சதுல இந்த குஞ்சு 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 மீனை தான் பிடிச்சி ஒரு 10 மீனாட்டம் சின்ன சின்னதாக பிடிச்சோம். கடைசியில் அதெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம் எதுக்கு? பெரிய மீனை நம்ம நினச்சதை எதிர்பார்த்த மாதிரி ஒரு மீன் கூட சிக்கல, சரிங்களா? இந்த மீன் தான் சிக்கிச்சு. இன்றைக்கி வருத்தம், மீன் சிக்கலையே, புழு வேஸ்ட்டாக போச்சு. எவன் மூஞ்சில் முழிச்சோம்னு தெரியல. கரகம் எங்கள் கரகம் எங்களை விட்டு போகுமா? Bye friends. Sorry friends, மீண்டும் மறுபடியும் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக வரும். இன்னொரு வீடியோவிலையும் மீன் பிடிச்சி கண்டிப்பாக காட்டுவோம், சரிங்களா? Bye friends.